வருடத்தில
பரமசிவன் மனம் இறங்கி
மனமிறங்கி
ஏது பிள்ளாய் தாருதனை என்னை நினைந்த வேதனவி மாதுமையாள் வளப்பாக
மலப்பாக
வரங்கள் தர வேணும் என்றார்.
தர வேணும் என்றார்
ஏதுவரோ வேணுமென்றே
வேண்டும் என்று
இயம்புள் மடாதருதனே
தாருதனே
ஏழு கடல் கோட்டை கொப்பா இட வேணும் ஏழு கோட்டை திருமாலி கோட்டையிட்டு
கோட்டையிட்டு
இருந்து உலகை ஆளவரோ
உலகம் ஆள வரும்
எதிரி ஒருவர் இல்லாமல்
இல்லாமல்
இருக்க வரோம் தர வேணும்.
தரவும் வேண்டும்
ஆணுறவர் கையாலே
கையாலே
அழியாத வரமீண்டும்.
வரங்கள் வேண்டும்
ஆணுறவர் எதிர்த்ததுண்டால்
எதிர்த்ததுண்டால்
அவன் பலத்தில் நேர் பாதி
நேர்பாதி
சந்திரர்கள் சூரியர்கள்
நல்ல சூரியர்கள்
தான் விலகி ஓட வரோம்.
ஓட வரும்
இந்திரரோ முனிவர்களோ
முனிவர்களும்
என் வார்த்தை கேட்க வரோம்.
கேட்க வரும்
இமையவர்கள் மது சுமந்து எனக்கு ஏவல் செய்ய வரோம். தவம் பொருந்தும் வேளையிலே
வேளையில
ஆயுதங்கை இருக்க வர்றோம்.
இருக்க வரும்
எந்தபடி வரங்கேற்க
படி வரும் கேட்க
அந்த ஈஸ்வரனார் வரம் கொடுத்தார்.
வரம் கொடுத்தா
சிந்தை உற்றே தாருதனோ
தாருகனோ
சிவன் முதலை அடிபணிந்து
அடிபணிந்து
அந்தரந்தி வழி போக
வழிபோக
ஆகாசே தேர் வேணும்
தேர் வேண்டும்
என் தகப்பா என கேட்டு
என கேட்டு
அந்த ஈஸ்வரரோ மனமகிழ்ந்து
மனமகிழ்ந்து
அவன் வெற்றியுடன் தேரேறி
தேரிலேறி
விரைவோடு வரும் வேளை
வருவேளை.
வடக்கு கோட்டை வாசலிலே வந்திருந்தாள் பார்வதியோ. இந்த விதமாகவே புதியதோர் கைலாச மலையிலே சக்தியும் சிவனும் வீட்டு இருக்கும்போது பராசக்தி சொன்னார், சுவாமி கைலாச மலை மேலே பார்க்கும்போது அழகாதான் இருக்கு, ஆனா கீழே பாருங்க சட்டு சருகுமா இருக்கு.
ஆமையா இல்லையா? ஆமா, தூசி குப்பியமாலாரு.
அதனால இதை தூத்து சுத்தம் செய்ய ஒரு பெண்ணை பிறவி செய்து தாருங்கள்னு சொன்னார்.
அந்த நேரத்தில் பகவான் நாசிக்கு நாசிக்கு சண்டை வருது.
பகவான் வருகின்றது
நாசி முடுபடைக்கிறது அச்சந்த தும்மினார்.
தும்மினார்.
நாசி துவாரத்தின் வழியாக ஒரு பெண்ணானவள் வந்து பிறக்கிறாள்.
அடே கப்பா
நாசிக்கும் நாசிக்கும் சண்டை வந்து பிறந்த காரணத்தினால் சண்டத்தி என்று பெயர் நாமத்தை சொல்றார்.
காரணத்தாலே அப்படியே சிறப்போடு வளர்த்து வரும்போது 12வது திருவீதியிலே திருப்பூத்தாள் சண்டத்தி.
அந்த நேரத்தில் பார்த்தால் இந்த சண்டத்தி
அப்ப பார்வதி சொன்னா, பகவானே நம்ம பிள்ளை சண்டத்தியை நீ கைலாச மலையில இருத்துவது அழகல்ல, நீங்க அவளை பூலோகத்துக்கு போக சொல்லுங்க.
அழகில்ல மகளே சண்டத்தி, அதோ கானகத்தில் ஒரு சிவசக்தி ஆலயம் தெரிகிறது பார்.
அப்பா. ஆமாம் அப்பா.
அந்த கோவிலை சென்று உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி அங்கே நீ முடித்துக் கொள்.
ஏப்பா இவ்வளவு பெரிய கைலாச மலையில எங்கேயாவது ஒரு இடத்துல நான் இருந்துட்டு போறேன் அப்பா.
அம்மா இந்த பாரு, இந்த கைலாச மலை ஒரு சக்திக்கும் ஒரு சிவனுக்காக உருவாக்கப்பட்டது.
அப்பா பட்டதே
ஒரு சக்திக்கு அப்பால் பட்டு இன்னொரு சக்தி அமருமையானால் கைலாச மலை தாழ்ந்து போய்விடும்.
ஆனால்
ஈடு கொடுக்க, ஆமா ஈடு கொடுக்காது.
ஆகையினால் அந்த காட்டிலே சென்று வாழ்ந்து வா என்று சண்டத்தையே பூலோகத்திற்கு அனுப்பிவிடுகிறார்.
ஆகையால் கானகத்தில் சண்டத்தி வாழ்ந்து வரும்போது தேவாதி தேவர்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு வெள்ளருக்கு பூவினால் மாலை கட்டி கொண்டு வருவது வழக்கம்.
வேளையிலே சரி,
ஆமா.
அந்த கூட்டத்துல வந்து ஒரு மறைவன் நினைக்கிறான், இந்த மாலையில் அதாவது வெள்ளருக்கு போல என்ன வாசனை இருக்கு,
என்னையா நினைக்கிறா? என்னையா மனம் வீசுதா இல்லது துர்நாற்றம் வீசுகிறதா என்று தெரியலையே. ஆனா ஈசன் விரும்பி அடிக்கிறாரே,
1000 மலர்கள் இருந்த போதிலும் அத்தனை மலர்களில் ஒன்றான இந்த எருக்கலம் பூவை மட்டும் ஏன் அவர் தனித்தொரு ஒரு தன்மை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி மாலையை பிடுங்கி மனத்தை ராந்தி அப்படியே பிச்சு கிச்சு போட்டுட்டேன்.
இந்த மாலையில என்ன இருக்கு? தேவருடன் சண்டை போட்டு அந்த மாலை பார்த்தார்கள். மற்றுள்ள மறைவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், ஏ சண்டாளா சண்டாளா
ஏ சண்டாளா, ஏ சண்டாளா, நீ வரும்போது சண்டனாக போக்கடவா என்றார்.
அப்படின்னு சண்டனாக கடபதி சாபத்தை போட்டு காட்டல விட்டது.
கானகத்துக்குள் வாழ்ந்து வரும்போது
இந்த சண்டனும் சண்டத்தையும் ஒரு முகமா பார்க்கிறார்.
சரிதான்.
சந்தித்த உடனே சண்டை கேட்கிறான், ஐயா
பெண்ணை, யாரும் இல்லாத கானகத்தில் தன்னை தனிமையாக இருக்கிறேன் மங்கை, உன்னுடைய உருன்ன பெருன்ன உற்றார் யாரம்மா?
இருக்கிறாயே, என் பேரு சண்டத்திங்க, அதோ இருக்கிற அம்மையப்பர் தான் எனக்கு அம்மாவும் அப்பாவும், வேற கூட பிறந்தவங்க சொத்து சுகம் அண்ணன் தம்பி உற்றார் உறவு எதுவும் கிடையாதுங்க.
சண்டத்தி. ஓஹோ, நீ அனாதை, நான் ஒரு அனாதை.
ஆமாங்க. ஆகையால்
அனாதைக்கு அனாதை ஆதரவு என்று சொல்வார்கள்.
திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள்.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி நமக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாங்க
அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணி வாழும்போது சண்டத்திக்கு ஒரே சுலை 7 புள்ள பிறக்குது.
சரி. ஏ அம்மா,
7 ஆண் மக்களுக்கு பேர் வைத்தார்.
எப்படியா?
தக்கல், தொக்கல், இடும்பன், கிடம்பன், சம்பரன், சமீகரன், தாருகாசூரன்.
தாருகாசூரன்
பெயரிட்டு வளர்த்து வரும்போது சிறு வயதிலே குருகுலத்திற்கு அனுப்பி வைத்தார்.
ஆமா.
காட்டில் வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் கல்வி கண்ணை திறக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வச்சா பள்ளிக்கூடத்துல போனா ஒழுங்கா படிக்க மாட்டான்.
சரி. நானும் படிக்க மாட்டேன், படிக்க விட மாட்டேன்.
பார்த்த வாத்தியார் அப்பன் பேர் தெரியுமா? பட்டி மக்களே ஒத்த போட்டு போட்டாரு.
அடித்த அடியோடு தாயிடத்தில் வந்தான்.
ஓடோடி வருகிறாள்.